கர்நாடகாவில் பெய்த கனமழையால் முழு கொள்ளளவை எட்டியது கிருஷ்ணராஜசாகர் அணை. காவிரி கரையோர பகுதிகளுக்கு எச்சரிக்கை. தென்மாவட்டங்களில் 1000 கோடி ரூபாய் கனிமவள கொள்ளை குறித்து நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை நடத்த அன்புமணி வலியுறுத்தல். 40,000 கன அடி நீர் வந்தாலும் உள்வாங்கக்கூடிய அளவுக்கு அடையாறு சீரமைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். நோட்டு புத்தகங்கள் மீதான GST வரி நீக்கப்பட்ட நிலையில் காகிதத்தின் விலை 10 விழுக்காடு உயர்ந்துள்ளதாக உற்பத்தியாளர்கள் வேதனை. தூத்துக்குடி திரேஸ்புரம் கடலில் தூண்டில் வளைவு திட்டத்தை விரைந்து நிறைவேற்றக் கோரி நாட்டுப்படகு மீனவர்கள் ஆர்ப்பாட்டம். கல்வராயன் மலைப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள சுழல் அருவியில் வெள்ளப்பெருக்கு. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே உணவு தேடி வந்த காட்டு யானை மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததால் சோகம். குருபூசை விழாக்களையொட்டி சிவகங்கை மாவட்டத்தில் வரும் 31ஆம் தேதி வரை தடை ஆணை பிறப்பிப்பு. மதுக்கடைகளை மூட ஆணை. வேலூர் கன்சால்பேட்டை பகுதியில் மழை நீருடன் கழிவுநீர் சூழ்ந்துள்ள குடியிருப்புகளில் சிக்கி தவித்த பொதுமக்கள் படகுகள் மூலம் மீட்பு. சூரசம்ஹாரத்தையொட்டி வரும் 26ஆம் தேதி சென்னை, கோவை உள்ளிட்ட நகரங்களிலிருந்து திருச்செந்தூருக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கம்.